சிறுவர்களிடம் பாலியல் துன்புறுத்தலில் ஈடுபட முயன்ற இளைஞர் ஒருவருக்கு மூன்று ஆண்டு சிறை தண்டனை விதித்து நெல்லை மாவட்ட போக்சோ நீதிமன்றம் பரபரப்பு தீர்ப்பளித்துள்ளது. நெல்லை மாவட்டம் தாழையூத்தை அடுத்த அருகன்குளம் கீழூர் பகுதியைச் சேர்ந்தவர் சண்முகராஜா. இவர் அதே ஊரைச் சேர்ந்த இரண்டு சிறுவர்களுக்கு பாலியல் ரீதியாக துன்புறுத்தலில் ஈடுபட்டதாக கூறப்படுகிறது. இது தொடர்பாக சிறுவர்களின் பெற்றோர் அளித்த புகாரின் பேரில் திருநெல்வேலி ஊரக அனைத்து மகளிர் காவல் நிலைய போலீசார் போக்சோ சட்ட பிரிவின் கீழ் சண்முகராஜாவை கைது செய்தனர். கடந்த இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு நடைபெற்ற இந்த சம்பவம் தொடர்பான வழக்கு நெல்லை மாவட்ட போக்சோ நீதிமன்றத்தில் நடைபெற்று வந்தது. இந்த வழக்கில் விசாரணை நிறைவு பெற்றதை அடுத்து குற்றவாளி சண்முகராஜாவிற்கு மூன்று ஆண்டு சிறை தண்டனையும் இரண்டாயிரம் ரூபாய் அபராதமும் விதித்து நீதிபதி சுபத்ரா தேவி தீர்ப்பளித்தார். இவ்வழக்கில் திறம்பட புலன் விசாரணை மேற்கொண்டு சாட்சியங்களை விரைவில் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி குற்றவாளிக்கு தண்டனை பெற்றுத்தந்த அனைத்து மகளிர் காவல் நிலைய போலீசாரை நெல்லை மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் வெகுவாக பாராட்டினார்.